வணக்கம். group one group four தேர்வுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திய விடுதலை போராட்ட வரலாறுலேருந்து முக்கியமான வாசகங்கள் அடிக்கடி தேர்வில் கேட்பாங்க. ஒரு கஷ்டமான பகுதியை கூட அதான் பார்க்குறோம். பிரிட்டிஷாரின் பிரித்தாளும் கொள்கைக்கு வங்கப்பிரிவினை முதல் தர முன் உதாரணம் என்று கூறியவர் யார் அப்படிங்கிறாங்க. பிரிட்டிஷாரின் பிரித்தாளும் கொள்கைக்கு வங்கப்பிரிவினை முதல் தர முன் உதாரணம் என்று கூறுபவர். ஸோ அந்த வங்கப்பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஜூலை பத்தொன்பதில் அறிவிக்கப்பட்டது. வங்கப்பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. வங்கப்பிரிவினை பற்றி ரெண்டு முக்கியமான விஷயம் தெரியணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஜூலை பத்தொன்பதில் அறிவிக்கப்பட்டது, அனௌன்ஸ்டு. வங்கப்பிரிவினை எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா அக்டோபர் பதினாறு, அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. இந்த அக்டோபர் பதினாறுங்கிறது இந்திய விடுதலை போராட்ட வரலாறு முக்கியமான ஒரு தினம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறு வீரபாண்டிய கட்டபொம்மன் சிறையில் அடைக்க தூக்கி தூக்கிலிடப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு வங்க பிரிவினை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு தூத்துக்குடியிலிருந்து கொழும்புவுக்கு வ உ சிதம்பரனார் அவர்கள் கலீலியோ லாவோ என்ற இரண்டு கப்பல்களை விடுகிறார். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினாறு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டேட் அப்படிங்கிறதுக்கு நம்ம அதை வந்து சொல்கிறோம். உலக உணவு தினம்னு கூட சொல்லலாம் அக்டோபர் பதினாறு. ஓகே, அப்புறமா வந்து நம்முடைய பின்னாடி வந்து தனிநபர் சத்தியாகிரகம், தனிநபர் சத்தியாகிரகம், இண்டிவிஜுவல் சத்தியாகிரகம், அதுவும் அக்டோபர் பதினாறில் தான். ஸோ அக்டோபர் பதினாறுங்கிறது முக்கியமான ஒரு டேட். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், பிரிட்டிஷாரின் பிரித்தாளும் கொள்கைக்கு வங்க பிரிவினை முதல் தர முன் உதாரணம் என்று கூறியவர் குரோனின். குரோனின் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து நம்ம வரலாறு, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு டாக்டர் வெங்கடேசன் என்ற புத்தகம் மிகவும் முக்கியமான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வாசகங்கள், கோட்ஸ் அதிகமாக எக்ஸாமில் கேட்பாங்க. பிரிட்டிஷாரின் பிரித்தாளும் கொள்கைக்கு வங்க பிரிவினை முதல் தர முன்னுதாரணம் என்று கூறியவர் குரோனின். திலகர் சிறை தண்டனை பெற்ற பொழுது அவர் தன் பெற்ற தண்டனைக்காக நாடே கண்ணீர் வடித்தது என்று கூறியவர் சுரேந்திரநாத் பானர்ஜி. சுரேந்திரநாத் பானர்ஜி. ஸோ சுரேந்திரநாத் பானர்ஜி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுரேந்திரநாத் பானர்ஜி அவர்களுக்கும் திலகருக்கும் என்ன வித்தியாசம்? சுரேந்திரநாத் பானர்ஜி அவர்கள் வங்காள அமைதியின்மையின் தந்தை. வங்காளத்தில் அமைதி இல்லாமல் இருக்குன்னா அதுக்கு தந்தையே சுரேந்திரநாத் பானர்ஜி தான். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த விடுதலை போராட்ட வீரர். பட் திலகர் அவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தின் தந்தை, இந்திய அமைதியின்மையின் தந்தை. இந்தியாவுக்கே அமைதி இல்லை அப்படின்னா அங்கே யார் இருப்பா? திலகர் இருப்பார் விடுதலை போராட்டத்தில். வங்காளத்துக்கு அமைதி இல்லைன்னா அங்கே யார் இருப்பா? சுரேந்திரநாத் பானர்ஜி இருப்பார். ஸோ அந்த சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா திலகர் என்ன சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்கும் போது நாடே கண்ணீர் வடித்தது. ஸோ சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து முத முதல்ல இந்தியன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணவர். பட் அவருக்கு வேலை கொடுக்கல. ஏன்னா பாஸ் பண்ணும்போது அவருக்கு வயசு இருபது, மினிமம் ஏஜ் இருபத்தி ஒன்றுங்கிற அவருக்கு வேலை கொடுக்கல. மிக சிறந்த ஒரு அறிவாளி.
பிபின் சந்திரபால் மாபெரும் தேசிய தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று கூறியவர் யார்? நேஷனல் ப்ரொஃபட் அப்படிங்கிற மாதிரி தேசியத்திலே மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி பிபின் சந்திரபால் அப்படி சொன்னவர் அரவிந்தர். யார் சொல்லியிருக்கிறாரு? அரவிந்தர். இந்த அரவிந்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதம் தோன்றும் பொழுது அந்த தீவிரவாதம் தோன்றுவதற்கான காங்கிரஸில் வந்து மிதவாதம் தீவிரவாதம் இருக்கும், மாடரேட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட். தீவிரவாதம் தோன்றுவதற்கான விதையை விதைத்தவர் இந்த அரவிந்தர். நியூ லேம்ப் ஃபார் ஓல்டு, முதியோருக்கு புதிய விளக்கு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இருப்பார். அவர் என்ன சொல்றாரு? பிபின் சந்திரபாலை வந்து என்ன சொல்றாரு? தேசிய தீர்க்கதரிசிகளில் ஒருவர், மாபெரும் தேசிய தீர்க்கதரிசிகளில் ஒருவர் அப்படின்னு பிபின் சந்திரபால் சொல்றாரு. பிபின் சந்திரபாலுடைய ஒரு முக்கியத்துவம் நியூ இந்தியா என்ற ஒரு முக்கியமான ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அவரை பொறுத்தளவு என்னன்னா, முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டம் சென்னையில் நடக்கும் பொழுது அப்புறம் தான் காங்கிரஸில் இவர் இணைகிறார். பிபின் சந்திரபால் சென்னையில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் தான் காங்கிரஸில் இணைகிறார். அவரை இவ்வாறு கூறியவர் அரவிந்தர். தீவிரவாத இயக்கத்தின் தீர்க்கதரிசி. இதுக்கு முன்னாடி பார்த்தது மாபெரும் தேசிய இயக்கத்தின் தீர்க்கதரிசி. இது வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத இயக்கத்தின் தீர்க்கதரிசி அரவிந்தர் என்று கூறியவர் கரண் சிங். தீவிரவாத இயக்கத்தின் தீர்க்கதரிசி அரவிந்தர் என்று கூறியவர் Karan Singh. Prophet of militant nationalism அப்படிம்பாங்க. இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க? Prophet of militant nationalism, prophet of militant nationalism, தீவிரவாத இயக்கத்தின் தீர்க்கதரிசி அரவிந்தர் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருக்கிறா? கரண் சிங் என்பவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்ட வரலாறு வெங்கடேசன் அவர்கள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய வாசகங்கள். எக்ஸாமினேஷனில் அடிக்கடி அந்த புக்கை தான் ரெஃபர் பண்ணுவாங்க. அதுக்காக நம்ம தனியாக எடுத்து நடத்துகிறோம். அடுத்து காங்கிரஸ் கட்சியை தள்ளாடி கொண்டிருக்கும் அசுத்தமான அமைப்பு என்று கூறியவர் கர்சன் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கவர்னர் ஜெனரலாக இருந்த கர்சன் பிரபு என்ன சொல்லியிருக்கிறாரு? காங்கிரஸை தள்ளாடி கொண்டிருக்கும் ஒரு அசுத்தமான அமைப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னவர் கர்சன் பிரபு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமானது, கோகலே அவர்களை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன், கடின உழைப்பாளிகளின் இளவரசர் என்று கூறியவர் யார்? கோகலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா diamond of India, jewels of Maharashtra and prince of hard workers என்று கூறியவர் யார் அப்படின்னா கோகலேயுடைய முக்கியமான ஒரு ஃப்ரெண்டு திலகர். அதாவது திலகர் கோகலே ரெண்டு பேருமே எங்கேருந்து வந்தாங்க? ஆரிய சமாஜத்தின் உறுப்பினர்கள். இருவரும் ஆரிய சமாஜத்தின் உறுப்பினர்கள். திலகர் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதத்தை ஃபாலோ பண்ணுறாரு, கோகலே வந்து மிதவாதத்தை ஃபாலோ பண்ணுறாரு. கோகலே மிதவாதிகளின் தலைவர், திலகர் தீவிரவாதிகளின் தலைவர். ஸோ திலகர் வந்து கோகலேவை வந்து பார்த்தீங்கன்னா கோகலே இறந்து போனப்போ திலகர் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவின் வைரம் மறைந்து விட்டது, மகாராஷ்டிராவின் அணிகலன் போயிடுச்சு, கடின உழைப்பாளிகள் இளவரசர் மறைந்து விட்டார் என்று கோகலேவை கூறியவர் திலகர். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமானது, மூன்று நாட்கள் கூடி பின்னர் தூங்க சென்று விடும் அமைப்பு தான் காங்கிரஸ் என்று கூறியவர் மகாத்மா காந்தி. காங்கிரஸ் கூட்டங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சுல நடந்துட்டு இருக்கும் பொழுது அவர் க மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று கல்கத்தா காங்கிரஸ் கூட்டத்தில் வந்து முத முதல்ல கலந்துக்கிறாரு. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, மூன்று நாட்கள் கூடி அப்போ போய் தூங்கிடுவாங்க, அதுக்கு பேர் தான் காங்கிரஸ் என்று குற்றச்சாட்டை வைத்தவர் மகாத்மா காந்தி. இதே மகாத்மா காந்தி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பெல்காமில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்திற்கு தலைமை வகிப்பார்.
காங்கிரஸை ஒரு மத்தியதர வகுப்பினரின் கருவி. காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா was a tool of middle class, மத்தியதர வகுப்பினரின் கருவி என்று கூறியவர் அரவிந்த கோஷ். அரவிந்த கோஷ் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் காங்கிரஸில் வந்து தீவிரவாதம், அரவிந்த கோஷ் இல்லைன்னா அரவிந்தர் எப்படி வேணாலும் சொல்லலாம். இவர் தான் காங்கிரஸில் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதத்துக்கு உண்டான விதையை விதைத்தவர். அதுக்கு முன்னாடி மிதவாதிகள் கண்ட்ரோலில் காங்கிரஸ் இருக்குது. மிதவாதிகள்லாம் யார் அப்படின்னா கிளாஸ் ஆஃப் மிடில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மத்தியதர வர்க்கத்தினரின் ஒரு கருவி தான் இந்த காங்கிரஸ். ஃபுல்லாக அவங்க தான் இருக்கிறாங்க. பின்னாடி வந்து பெரியார் வந்து கிராம் காங்கிரஸ் வந்து பிராமணர்களின் கூடாரம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இவர் என்ன சொல்றாரு, மத்தியதர வகுப்பினரின் ஒரு கருவிதான் காங்கிரஸ் என்று கூறியவர் யார் அப்படின்னா அரவிந்த கோஷ். இறுதியாக வங்க பிரிவினையை முடிந்த முடிவு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அதில் ஒன்றும் பண்ண முடியாது என்று கூறியவர் மார்லி பிரபு என்று கூறியவர் மார்லி. மின்டோ மார்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. மின்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. அந்த மார்லி தான் என்ன சொல்றாரு, காங்கிரஸ் அந்த வங்க பிரிவினையை முடிந்த முடிவு, அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது என்று கூறியவர் மார்லி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பா பார்த்து எதாவது பண்ணுங்கன்னு சொல்லி காங்கிரஸ் தாத்தா ஒருத்தர் போய் அவர் கோரிக்கை வைக்கிறாரு. அந்த காங்கிரஸ் தாத்தா என்று அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி. காங்கிரஸ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ இதே போன்று இன்னும் நிறைய வீடியோக்கள் அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Natraj Academy YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் வரும். நன்றி.